ஆண்களே, இந்த 8 வகையான பெண்களை திருமணம் செய்வதை தவிர்க்கவும். இப்போதெல்லாம் ஒரு ஆணாக நீங்கள் விரும்பிய பெண்ணை கண்டிக்கவோ, அவளுடன் பழகவோ, பிறகு உல்லாசமாகவோ இருப்பதற்காக வரும் மற்ற ஆண்களிடமிருந்து பாதுகாப்பதோ உங்கள் கடமை அல்ல. தனது இடத்தை ஆக்கிரமிக்க விரும்பும் ஆண்களுக்கு எதிராக எல்லைகளை உருவாக்குவது 100% நீங்கள் விரும்பும் பெண்ணின் பொறுப்பு. நீங்கள் விரும்பிய பெண் இந்த வெளிப்புற ஆண் உருவங்களை மகிழ்விக்கத் தொடங்கும் தருணத்தில் உங்கள் வேலை அவர்களிடமிருந்து அவளை பாதுகாப்பதோ, அவளை கேள்வி கேட்பதோ, கெஞ்சுவதோ அல்லது அவளை தடுக்க முயற்சிப்பதோ அல்ல. முற்றிலும் இல்லை. கண்கள் வெளியில் இருக்கும் பெண்ணை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அவளை எச்சரிக்க முயற்சித்தால் உங்களை நீங்களே காயப்படுத்துவீர்கள். நீங்கள் ஆணாதிக்கவாதியாக பிரகடனப்படுத்தப்படுவீர்கள். ஒரு பெண் வேறொரு ஆணுடன் உல்லாசமாக பழகுவதன் மூலமோ அல்லது இன்னொரு ஆணுக்கு அவளது வாழ்க்கையை பகிர அனுமதிப்பதன் மூலமோ ஒரு பெண் உங்களை அவமரியாதை செய்தால், உங்கள் சிறந்த எதிர்வினை அவளை கைவிட்டு அவளை உங்கள் வாழ்க்கையில் இருந்து வெளியேற்றுவதுதான் ஒரே வழி. இப்படி நடந்து கொள்ளும் பெண்களுக்கு எந்த ஒரு சிறந்த ஆணுக்கும் மனைவியாக தகுதில்லை, இடமும் இல்லை. அவள் தெருக்களுக்கானவள், எப்போதும் தெருக்களுக்குச் சொந்தமானவள். அவளை திருமணம் செய்யும் முன் அவள் தன் உண்மைத் தன்மையை வெளிப்படுத்தியதில் காதலன் சந்தோஷப்பட வேண்டும். ஒரு நல்ல ஆண் மகனாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் கீழ்கண்ட குணமுள்ள பெண்களை உங்கள் வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுக்காதீர்கள். 1. ஊதாரித்தனமான பெண்கள். இந்த பெண்கள் தொடர்ந்து வெவ்வேறு ஆண்களிடமிருந்து கவனத்தையும் ஈர்ப்பையும் தேடுகிறார்கள். இதனால் நிலையான, நம்பகமான உறவை காப்பாற்றுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. அவர்களுக்கு விசுவாசம் இருக்காது. மனவேதனையைத் தவிர வேறு எதையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். 2. Party girls. ஒரு நிலையான உறவை விட விருந்து மற்றும் இரவு கேளிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் பெண்கள் தீவிர குடும்ப அர்ப்பணிப்புக்கு ஏற்றவர்கள் அல்ல. அவர்களின் பொறுப்பற்ற நடத்தை உங்களை நிம்மதியில்லாத வாழ்க்கைக்கு இழுத்துச் செல்லும். 3. பொருள் சார்ந்த பெண்கள். அர்த்தமுள்ள விஷயங்களை விட அவள் ஆடம்பர பொருள், ஆடம்பர உடைமைகளை மதிப்பதாக இருந்தால், நீங்கள் சம்பாதிப்பதில் அவள் ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டாள். ஆடம்பரம் மற்றும் அந்தஸ்துக்கான அவளது தீராத ஆசை நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். நன்றாக பணக்காரனாக ஒருவர் வரும் தருணத்தில் அவள் உங்களை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். 4. கீழ்ப்படியாத மற்றும் பழிவாங்கும் பெண்கள். உங்கள் கருத்துக்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கும் அல்லது மரியாதை காட்ட மறுக்கும் பெண்கள் மோதலையும் சச்சரவையும் மட்டுமே கொண்டு வருவார்கள். ஒரு இணக்கமான உறவுக்கு பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல் தேவைப்படுகிறது. இது இந்த பெண்களுக்கு இல்லை.
அவர்கள் தொடர்ந்து உங்கள் அதிகாரத்திற்கு சவால் விடுவார்கள், அதோடு உங்கள் தலைமையை குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். 5. ஒற்றைத் தாய்மார்கள். கொஞ்சம் உண்மையாக பேசுவோம். மற்றொரு ஆணின் குழந்தையின் பொறுப்புகளை எடுத்துக்கொள்வது சிக்கலானதாகவும் சவாலாகவும் இருக்கும். மனநிலை மாறுபடும். இது எல்லா ஆண்களுக்கும் தயாராக இல்லாத ஒரு சுமையாகும். மேலும் இது உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற சிக்கல்களைக் கொண்டு வரும். உங்கள் வரம்புகளை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கும் பட்சத்தில் இது சிலருக்கு நன்றாக அமைந்து விடுவதும் உண்டு. இது அந்த பெண்ணின் தன்மையைப் பொறுத்தது. 6. வன்முறை பெண்கள். கோபம் கொண்ட பெண்கள். இந்த பெண்கள் கணிக்க முடியாதவர்களாகவும் ஆபத்தானவர்களாகவும் இருக்கலாம். அவர்களின் உணர்ச்சிகளை அவர்களாலேயே நிர்வகிக்க இயலாது. அடிக்கடி வார்த்தை மோதல்கள் மற்றும் உடல் ரீதியான மோதல்களுக்கு வழிவகுக்கும். 7. சமூக ஊடகங்கள், ஆண்களின் கவனம் ஆகியவற்றில் ஆர்வமுள்ள பெண்கள். அவர்கள் எப்போதும் பிறர் தன்னை கவனிக்க வேண்டுமென்று விரும்புகிறார்கள். பாராட்டுகளால் பலவீனமடைவார்கள். அவர்களின் இந்த தேவை பொறாமை, பாதுகாப்பின்மை மற்றும் துரோகத்திற்கு வழிவகுக்கும். நீங்கள் அவர்களுக்கு கொடுப்பதில் அவர்கள் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. இவர்கள் பெரும்பாலும் உங்களை பிறருடன் ஒப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். 8. பிரபலங்களால் அதீதமாக ஈர்க்கப்படும் பெண்கள். அவள் பிரபலங்களை விரும்பினால் அவள் ஒரு கற்பனையில் வாழ்கிறாள் மற்றும் உங்கள் உறவில் நிறைவேறாத எதிர்பார்ப்புகளைக் கொண்டிருக்கலாம். இதனால் அவளுக்கு வரும் கோபம் அவளது எதிர்பார்ப்புகளுக்கும் யதார்த்தத்திற்கும் இடையே ஒரு விரிசலை உருவாக்குகிறது. இது அதிருப்தி மற்றும் மோதலுக்கு வழிவகுக்கிறது. அவளுடைய கற்பனை உலகத்துடன் நீங்கள் ஒருபோதும் போட்டியிட முடியாது. திருமணம் உறவுக்கு வரும்போது இந்த வகையான பெண்களைத் தவிர்க்கவும். புத்திசாலித்தனமாக இருங்கள். நிலையான மற்றும் மரியாதைக்குரிய வாழ்க்கைத் துணையை தேர்வு செய்யுங்கள். உங்கள் மன அமைதியும் எதிர்கால மகிழ்ச்சியும் நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.